பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இனிமே எல்லாம் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க கலக்கத்தோடு, கவலையோடு, வேதனையோடு இருப்பீர்களே ஆனால், தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16வது அதிகாரம் 22வது வசனத்திலே சிம்சோனை பிடித்து அவனை மொட்டையடித்து அவனுடைய முடிகளை எல்லாம் சிரைத்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே 22வது வசனத்தில் எழுதி இருக்கிறது, அவனுடைய முடி திரும்பவும் முளைக்க தொடங்கியது. தேவ பிள்ளைகளே, ஒரு உயிரற்ற இரத்த ஓட்டம் இல்லாத ஒரு முடி மறுபடியும் முளைக்க தொடங்கியது என்றால் நிச்சயமா சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய ப்ராஜெக்ட்ல, உங்க ஆபீஸ்ல, நீங்க வேலை செய்கிற இடங்களில கர்த்தர் திரும்பவும் உங்களை முளைத்து எழும்ப பண்ணுவார். நீங்கள் காய்த்து கனி தரும்படியாய் செய்வார். தேவ பிள்ளையே, இன்றைக்கே ஒரு தீர்மானம் எடுங்க. மறுபடியும் அதிகாலை நேரம் எழும்பி ஜெபிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் இழந்து போனதையெல்லாம் 2 மடங்காய் பெற்றுக்கொள்வீர்கள். சகலத்தையும்